குருபியோ நமக. அடங்கும் தாகம் அடங்காது மோகம். என்ன தை தலைப்பு இந்த மாதிரின்னு பார்க்குறீங்களா? மதுரையில் பொன்னம்பல சுவாமிகள்னு ஒருத்தர் இருந்தாருங்க. ரொம்ப அந்த மடத்துக்கு ரொம்ப கண்டிப்பானவருங்க, ரொம்ப கரார் பேர் வழி. அவங்க சிஷ்யாலாம் இருக்கும்போது என்ன பண்ணாங்க, சிஷ்யால் வந்து ஒரு நாள் குரு கிட்ட, குருவே அந்த மடம் இந்த மடத்தெல்லாம் வந்து ஐயா அந்த தண்ணி எடுத்து வைக்கிறதுக்கு சமையலுக்குன்னு ஒரு வயசான லேடியை வச்சுட்டு அவங்க செய்கிறாங்க, எங்களுக்கு இந்த இதெல்லாம் நீங்கள் அவங்கள இது பண்ணிங்கன்னா, ஒரு லேடி ஒரு வயசானவங்களை வச்சு நீங்கள் பண்ணிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த சிரமம் குறையும்னும் போது, சரி சரி இதை பற்றி நாளைக்கு பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னம்பல சுவாமிகள் என்ன பண்ணார், சா சாயந்தரம் நைட்டு சா சாப்பிட்ணும் இல்லை, குக்கை கூப்பிட்டாரு. என்ன பண்ணு இன்றைக்கி சாப்பாட்டில் காரத்தையும் உப்பையும் அதிகமாக போடுன்னாரு. சரி குரு சொன்னாருன்ட்டு சமையல்காரன் வந்து அதில் காரத்தையும் உப்பையும் அதிகமாக போட்டான். தண்ணியே எங்கேயும் வைக்காத, குடிக்கிற தண்ணி வைக்காத அப்படின்னார். அதே மாதிரி வச்சுட்டாங்க. ஒரு மணி நேரம் ஆச்சு. அப்போ சொன்னார், என்ன பண்ணு, ஒரு பெரிய பாத்திரத்தில் சாணி இருக்கு பாரு, சாணி, அந்த சாணியை போட்டு கரைச்சி வையி அப்படின்னாரு. இதை வச்ச உடனே இந்த இவன் கார காரசாரமாக சாப்பிட்டவங்க ஒருத்தர் ஒருத்தராக வராங்க. சன் சாணி கீழே தானே இருக்குன்னு சொல்லி குடித்தாங்க. தண்ணியை பூரா குடிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில் பாத்திரம் எம்டி. நேற்று என்னமோ சொன்னீங்களேன்னும் போது சாமி இதை மாதிரி சொன்னேன், சாணி தண்ணியை குடித்தவங்க நீங்கள் குடிச்சிங்க இல்லை, சாணி தண்ணியை எடுத்து குடிச்சிங்க இல்லை, பாவம் இல்லை பாவம் இல்லைன்னு. வயசான லேடியை உங்ககிட்ட நான் வச்சுருந்தேன்னா என்ன ஆகும் இருக்கு, நீங்கள் இந்த பிரம்மச்சரியத்தை இப்படியே நீங்கள் கடைப்பிடிங்கன்னு சொல்லி பொன்னம்பலம் சுவாமிகள் சொன்னாருங்க. நன்றி, வணக்கம்.